For the love of the people. But there are ways you can express your love.
Don't endanger people.
Yeah, and I feel the media should not encourage all this first day, first show, you know, you know.
அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ எதற்காக பதிவு என்றால், இப்போ ஊடகங்கள் வந்து சில தவறான கருத்துக்களை தவறான முறைகளை அவர்களுக்கு பெருமை வாங்குவதற்காகவும் அவங்களுடைய சேனல்களை வளர்ப்பதற்காகவும் சில ஊடகங்கள் தவறான செயலில் பயன்படுத்திக் கொண்டே வருகிறது.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை
அதில் ஒரு சில சேனல்களை நமக்கு சுட்டிக்காட்டும். இப்படித்தான் சில விஷயங்கள் அவர்கள் திடீரென நல்லதா பேசுகிறார்கள், திடீரென ஒரு மனிதனை தாக்கி பேசுகிறார். இவர்கள் எதற்காக இப்படி பேசுகிறார்கள் என்றுதான் புரியவில்லை. அவர்கள் யார் என்றும் உங்களுக்கு புரிந்திருக்கும். அவர்கள் யார் என்று தெரிந்தால் நம்ம கமெண்ட்ல வந்து நீங்க சொல்லுங்க. ஏன்னா அவர்கள் சொல்வதும் அவர்கள் பேசுவதும் எல்லாமே நிஜமல்ல. சில விஷயங்களை கற்பனை கலந்து பேசுகிறார்கள். அதுதான் சமீபத்தில் இல்லது நேற்றுக்கு ஒரு ஆங்கில பத்திரிகையிலே அவர் குரல் கொடுத்த சில ஆங்கில வார்த்தைகள் ஒரு மீனிங் தான் சில விஷயங்கள். அதுக்கப்புறம் ரங்கராஜ பாண்டிய கூட வாய்ஸ் மூலமாக பேசிய சில வார்த்தைகள் உங்களை காயப்படுத்துவதற்காக அல்ல, சில விஷயங்களுக்காகத்தான் அதை பேசுகிறார். அவர் வந்து இந்த உலகில் எல்லாரையும் அரசியல் ரீதியாக மக்களையும் அரசியல் தலைவர்களும் எல்லாரையும் சக மனிதராக பார்க்க விரும்புகிறார். ஒவ்வொருத்தருக்கு ஒரு இடம், ஒவ்வொருத்தருக்கு ஒரு இடம் என்று அவர் விரும்பவில்லை. நீங்கள் ஒரு விஷயத்தை பேசினால் அதில் அரசியலை நுழைய வைக்கிறீர்கள் என்ற ஒரு ஆதங்கம் அஜித்துக்குள் எழும்பியிருக்கிறது. இந்த ஆதங்கத்தால் அவர் என்னவெல்லாம் பேசுவார், எதற்காக பேசுவார், எப்படித்தான் சுட்டி காட்டுவார் என்பதை உங்களுக்கு புரிய வைத்திருக்கிறார். மீண்டும் மீண்டும் இது போன்ற சில விஷயங்களை நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டாம், இது போன்ற விஷயங்களை நீங்கள் இறங்கி பேசுவது அந்த அளவுக்கு நல்லதல்ல என்பதை எச்சரித்திருக்கிறார். இது மீண்டும் மீண்டும் நீங்கள் தவறு செய்கிறீர்கள், ஒரு நேரத்தில் அப்படி பேசுகிறீர்கள், ஒரு நேரத்தில் இப்படி பேசுகிறீர்கள், இப்படி பல விஷயங்களை பல விதங்களாக நீங்கள் பேசுவதால் இப்போ சமூக ஊடகங்கள் அதை கையில் எடுத்துக்கொண்டு பல விதங்களாக பல முறையாக அதை பேசிக்கொண்டே வருகிறது. ஆனால் எதையும் அஜித் அதை விரும்ப மாட்டார். அவருக்கு துரோகம் செய்த அத்தனையும் நண்பனாக ஏற்றுக்கொள்ளும் ஒரு மனப்பான்மை உள்ள மனிதன் தான் அஜித்குமார். அஜித்குமாரை பற்றி நீங்கள் பல விஷயங்கள் கற்பனையோடு கலந்து சில உங்க கற்பனைக்காக உங்க சுயநலத்துக்காகவும் நீங்க பல விஷயங்களை வெளிப்படையாக பேசிக் கொண்டிருந்தால் இன்னொரு மனிதனுடைய மனசு பாதிக்கப்படும் என்பதை சிந்தித்து பேச வேண்டும். இந்த சிந்தித்து பேசுவதுதான் உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கிறோம். நாங்கள் தல ரசிகர் என்ற உண்மையை உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறோம். எத்தனை நாட்கள் நாங்களும் அதை பொறுத்து கொண்டு இருக்க முடியும்? பொறுமை இல்லாத நெஞ்சங்களுக்கு போராளி கூட ஒரு குணமாக மாறிவிடும். அதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். எங்களை பொறுமையாக வைத்துக் கொள்ளும் ஒரு திட உள்ள ஒரு பக்குவ உள்ள ஒரு மனிதராக அஜித்குமாரை நாங்கள் பார்க்கிறோம். அவரும் அப்படித்தான் ரசிகர்களை வழிநடத்தி செல்கிறார். ரசிகர் மன்றங்களை கலைத்தவர், ரசிகர்களை வேண்டாம் என்று ஒதுங்கி இருந்தவர். இத்தனைக்கும் தகுந்தவர் தான் அஜித். அப்பேற்பட்டவர் இன்னைக்கு சினிமாவின் ஒரு ஸ்டார் என்ற ஒரு அந்தஸ்தையும் வெளியில் காட்டாமல் சக மனிதரோட சக மனிதனாக வாழும் ஒரு நல்ல ஒரு மனிதனாக நம் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு உள்ளங்களுக்கும் அவர் ஒரு சூப்பரான ஒரு ஹீரோவாக இன்னைக்கு இருக்கிறார். எல்லா எதிர்ப்புக்கும் எல்லா எதிர்ப்பாக இருக்கின்ற அத்தனை பேர்களுக்கும் அஜித்குமார் ஒரு ரோல் மாடலாக இருப்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. அந்த மகிழ்ச்சி உங்களுக்கு அளிக்க வேண்டும். நான் யாரை பற்றி சொல்கிறேன், யாரை பற்றி குத்தி காட்டுகிறேன் என்பதும் உங்களுக்கு புரிந்திருக்கும். அது உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஒன்றுமில்லை, உண்மையை உடைத்து விட வேண்டியதுதான். வலைப்பேச்சில் அந்தணர்கள் இந்த குரூப்பு தான் நம்முடைய அஜித்தை தரைக்குறைவாக பேசிக்கொண்டே சில நேரங்களில் இருக்கிறார்கள். இவர்கள் பேச்சை மூடிக்கொண்டால் நல்லதென்று வார்னிங் செய்கிறோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை.